தூத்துக்குடி மாவட்டத்தில் வங்கதேச இந்துக்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் ஆர்ப்பாட்டம். நாற்பது பெண்கள் உள்பட முன்னூறு பேர் கைது. வங்காளதேச நாட்டில் சமீபத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கு சிறுபான்மை மக்களான இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த நாட்டில் உள்ள இந்து கோவில்கள் சேதப்படுத்தப்படுவது அதிகரித்துள்ளது. இந்து மக்களுக்கு குரல் கொடுக்கும் மத தலைவர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் வழக்காடும் வழக்கறிஞர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் வங்கதேச அரசை கண்டித்து நாடு முழுவதும் வங்கதேச இந்துக்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி டிவிடி சிக்னல் அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் சித்ராங்கதன், இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் V P Jayakumar, Mannargudi G R சுவாமிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததால் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நாற்பது பெண்கள் உள்பட முன்னூறு பேரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
கொஞ்சம் கீழே இருக்கு. ஆ, சரி. சாமி சொல்லுங்க. என்னாச்சு? ஆ, ஓகே, ஓகே, ஓகே. ஐயா, சொல்லுங்க, ஐயா,
அசத் குருபியோ நம. ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ரெங்க ரெங்க நாராயணஜியர் திருவிழேஸ்வரர். நம்ம எல்லோருமே இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டமாவே நடக்கக்கூடியது. எதுக்காகனா நம்ம நாட்டு ஜனங்களை நம்ம காப்பாற்றணும். பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய நம்ம நாட்டு ஜனங்களை, இந்துக்களை காப்பாற்றணும். இப்ப பங்களாதேஷ்ல நம்ம காப்பாற்றணும் சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா வெறும் நம்ம இந்துக்கள் மாத்திரமல்ல, நம்ம இந்தியர்கள் எத்தனை பேருக்கு அத்தனை பேரையும் காப்பாற்றணும் ஒரே நோக்கத்துல பாரத தேசத்தை மொத்தமும் நம்ம இத இது ஒரு போராட்டம். ஆனா இது ஒரு சின்ன ஒரு சந்தேகமா நமக்கு என்ன இருக்குன்னா, இங்க பாருங்க, இப்ப நமக்கு இந்துக்கள் மாத்திரம் இல்லாம நம்ம நாட்டுல இருக்க எத்தனை பேர் காப்பாற்றணுங்க நோக்கத்துல தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் சரி பண்ணாலுமே நம்ம அரசாங்கத்துல இருந்து பெர்மிஷனே தர மாட்டேங்கிறாங்க. இதை தேச துரோகத்துக்கோ இல்ல தேச விரோதத்துக்கோ நம்ம பெர்மிஷன் கேட்கலாம். இப்ப போய் இப்ப சமீபத்துல கூட நம்ம இந்து முன்னணி இந்த வேற வேற இந்து இதுல கூட இதை கேட்டாங்க, கொஞ்சம் நம்ம பாரத நாட்டை காப்பாத்த, நம்ம தர்மத்தை காப்பாத்த கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு. இப்போ இவங்க ஒரு நினைச்சாங்க, மைனாரிட்டிஸ் காப்பாற்றக்கூடிய ஒரு இது நினைச்சாங்க, பாரத தேசத்து மைனாரிட்டிஸ் நினைச்சுட்டாங்க. இல்லை, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்து மைனாரிட்டிஸை காப்பாற்றக்கூடிய இது ஒரு போராட்டம். இந்த ஒரு போராட்டம் நிச்சயமா வெற்றிகரமும் எல்லோருக்குமே எல்லா விதத்திலுமே நம்மளுடைய அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து தடை செய்யறது நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் தப்பு. பாரத தேசத்துல மொத்தமே எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து நம்ம இந்து நாடு நம்மளுடைய இது கலாச்சாரத்தை நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நம்ம கலாச்சாரத்தை நம்ம அங்க இருக்கிறதுக்கு பார்த்துக்க கூடாது, அவங்களுக்கு காப்பாற்றணும். ஏன்னா நீங்க பங்களாதேஷ்ல என்ன இருக்கிற இந்துக்களுக்கு நம்ம பார்த்துட்டே இருக்கோம். நம்ம எல்லாருமே இப்ப நீங்க மீடியால பாக்குறீங்க, நீங்க மீடியால கொடுத்துட்டு இருக்கீங்க. எப்ப எப்படி இந்துக்களுக்கு எப்படி ஒரு கலாட்டா இந்த மாதிரி இந்துக்களை வாழ முடியாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்துக்களை காப்பாத்துறதுக்கு நம்ம எடுத்துட்டு இருக்கக்கூடிய முயற்சி, இந்த முயற்சியை இதாகணும்னு சொல்லி சொல்கிறோம். அடியேன் ராமானுஜதாசன் சக்குட்டும்ப சமேத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய சித்திரஸ்து. பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய்.